இந்த வாரம் முதலாவது கேள்வி ராமநாதபுரத்தைச் சேர்ந்த முகமது அர்சலான் என்பவர் கேட்கிறார். என்ன கேட்குறாருன்னா, இங்குள்ள அரபிகள் தொழுகையின் ஒரு நிலையான சஜிதாவிலிருந்து எழுகின்ற பொழுது மாவு குழைப்பதை போல கைகளை ஊன்றி எழுவதை நான் பார்க்கிறேன். இவ்வாறு செய்வதற்கு ஆதாரம் இருக்கிறதா, விளக்கவும் கேட்டிருக்கிறார். அதாவது இப்போ சவுதியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் சஜிதாவிலேருந்து எந்திரிப்பாங்கல்ல, சஜிதா செஞ்சுட்டு நம்ம அப்படி நேராக எந்திரிச்சிருவோம். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, அந்த மாவு குழைக்குவாங்கல்ல, இப்படி இப்படி கையை வச்சு ஊண்டி உண்டு அப்புறம் எந்திரிப்பாங்க. மாவு குழைக்கிற மாதிரினா கை ரெண்டையும் மாவு பிசைகிற மாதிரி ஒரு வடிவத்தில் வைத்து கொண்டு அப்படி ஊண்டி விட்டு எந்திரிப்பாங்க. அது சும்மா சாதாரணமாக நம்ம என்ன செய்வோம், உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம்களும் என்ன செய்வோம்னு கேட்டால் சஜிதாவிலேருந்து அப்படி உட்காருவோம், உட்காந்துட்டு அப்படி எந்திரிச்சிருவோம். இவங்க என்ன செய்வாங்கன்னா மாவு குழைக்கிற மாதிரி ஒரு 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 சைகை செய்து அதன் பிறகு எழுந்திருக்கிற ஒரு காட்சியை பார்க்குறோம். இதுக்கு ஆதாரம் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கருத்தில் சில ஹதீஸுகள் இருக்கின்றன. அந்த ஹதீஸுகள் அனைத்துமே சரியான ஹதீஸுகள் இல்லை என்று கடந்த காலத்தில் வாழ்ந்த பெரிய பெரிய ஹதீஸ்களை அறிஞர்களெல்லாம் தக்க காரணத்தோடு விளக்கியிருக்கிறாங்க. அதனால் இதை யாருமே நடைமுறைப்படுத்துறது கிடையாது. ஆனால் சமீப காலத்தில் வாழ்ந்த அல்பானிங்கிற அந்த அறிஞர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், இந்த மாவு குழைக்கிற மாதிரி ஊன்றி எழுதுகிற ஹதீஸு சரியான ஹதீஸு, அந்த ஹதீஸு தவறான ஹதீஸ் கிடையாது என்று அவரை நியாயப்படுத்தி அந்த ஒரு வாதத்தை முன்வைத்தார். அதை நம்பக்கூடியவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் இதை செய்கிறாங்க. இந்த அல்பானி இதை சொல்வதற்கு முன்னாடி வரைக்கும் இப்படியான ஒரு ஹதீஸ் இருப்பது அறிஞர்களெல்லாம் அறிந்து வைத்திருந்தாலும் அந்த ஹதீஸ்கள் எதுவுமே சரியில்லை என்கிற ஒரு நிலையில் தான் இருந்தார்கள். இவர் தான் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் முதல்ல இந்த ஒரு வாதத்தை வைக்கிறாரு. அவர் ஒரு ஹதீஸ் ஆய்வாளருங்கிற ஒரு பேர் இருக்கிற காரணத்தினாலையும், அதுபோக அவர் ஒரு சில ஹதீஸ் அடிப்படையில் சில காரணங்களை முன்வைக்கிற காரணத்தினாலையும் அதை நம்பி என்ன செய்கிறாங்கன்னா அந்த மாவு குழைப்பதை போல எந்திரிக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோம். அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இந்த ஹதீஸ் வந்து கரீபுல் ஹதீஸ் என்கிற நூலில் இப்ராஹிமுல் ஹர்பி என்பவர் எழுதிய கரீபுல் ஹதீஸ் என்ற நூலில் இந்த ஹதீஸ் இருக்கிறது.
அதில் எப்படி இருக்குது என்று கேட்டால், இப்னு உமர் அவர்கள் தொழுகையில் மாவு குழைப்பது போன்று கையை வைத்திருப்பார்கள். அப்படி அந்த நிலையில் கையை ஊன்றி கொண்டு தான் எந்திரிப்பார்கள். ராய்த்து இப்னு உமர யாஜினு ஃபி சலாத்தி யாத்தமிது அலா எதைஹி இதா காம அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இது இப்னு உமர்கிட்ட போய் கேட்குறாங்க, ஏன் இப்படி செய்கிறீங்க, எல்லாரும் செய்கிற மாதிரி செய்யாமல் நீங்கள் எதுக்கு இப்படி இப்படி ஊண்டி கொண்டு மாவு குழைக்கிற மாதிரி வைத்து கொண்டு எதற்கு செய்கிறீர்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, ராய்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஃஅலுஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செய்திருப்பதை நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இந்த ஹதீஸை அவர் ஆதாரம் காட்டிவிட்டு என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இதில் உள்ள அறிவிப்பாளரை பாருங்கள். இந்த ஹதீஸை இப்னு உமரிடமிருந்து அறிவிப்பவர் வந்து அஸ்ரக் பின் கைஸ் என்பவர் அறிவிக்கிறார். அவரிடமிருந்து அத்தியா பின் கைஸ் என்பவர் அறிவிக்கிறார். அவரிடமிருந்து ஹைசம் என்பவர் அறிவிப்பதாக இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஹைசம் என்றால் வாப்பா பேர் இல்லை, ஒன்றும் இல்லை, விவரம் இல்லை, வெறுமனே ஹைசம் இருக்குது. அப்போ இந்த ஒரு அடிப்படையில் இந்த ஹதீஸை வைத்துக்கொண்டு அல்பானி என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இந்த ஹைசம் என்பவர் யாருன்னு கேட்டால், ஹுவ இப்னு இம்ரானு திமிஷ்கி. இந்த ஹைசம் என்பவர் வந்து இப்னு இம்ரான் என்பவரை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு. ஹைசம்ன்றது மகன் பேரை மட்டும் சொன்னால் ஹைசம், தந்தை பேரோடு சேர்த்து சொல்வதாக இருந்தால் ஹைசம் பின் இம்ரான் அத்திமிஸ்கி அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதை அல்பானி வாதம் பண்ணுறாரு. அவுரதஹு இப்னு ஹிப்பான் ஃபிஸ்காத், இப்னு ஹிப்பான் இவரை நம்பகமானவர்கள் பட்டியலில் போட்டிருக்கிறாரு என்று சொல்கிறார். இந்த ஹதீஸ் சரின்னு சொல்வதற்கு என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், ஹைசம் என்பவர் வந்து இதை அறிவிக்கிறாருன்னு வருதுல. ஹைசம்னா இவர் சொல்லக்கூடிய ஹைசமே கிடையாது. ஆனால் அல்பானி இப்படி சொல்கிறார், ஹைசம் என்றால் யார் தெரியுமா, அவர் தான் இப்னு இம்ரான் என்பவர் அப்படின்னு சொல்லிவிட்டு இவர் வழியாக வந்து முகமது இப்னு வஹப் அறிவிக்கிறாங்க, ஹிஷாம் இப்னு அம்மார் அறிவிக்கிறாங்க, சுலைமான் இப்னு சுரஹபீல் அறிவிக்கிறாங்க. இந்த ஹைசம் என்பவர் வழியாக யாரெல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஹதீஸை இல்லை, பொதுவாக ஹிஷாம் இப்னு அம்மார் அறிவிக்கிறாங்க, சுலைமான் இப்னு சுரஹபீல் அறிவிக்கிறாங்க. இந்த ஹைசம் என்பவர் வழியாக யாரெல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஹதீஸை இல்லை, பொதுவாக ஹைசம் என்பவரிடமிருந்து மூன்று முக்கியமான நல்ல அறிஞர்கள் அறிவித்திருக்கிறாங்க. இவரை பற்றி இப்னு அபி ஹாத்தம் அவர்கள் தனது நூலில் இவரை பற்றி குறிப்பிடுறாங்க. குறிப்பிடும் பொழுது லம் எது குருஃபீஹி ஜரஹன் வலா தாதீலன், இவரை குறைவாகவோ நிறைவாகவோ ஒரு விமர்சனமும் செய்யவில்லை. இவர் பேரை மட்டும் போட்டிருக்காங்களே தவிர இது வந்து குறைத்தும் அவரை சொல்லலை, நிறைவாகவும் சொல்லவில்லை அப்படிங்கிறார். அதனால் இந்த ஹதீஸில் நான் மன நிறைவு அடைகிறேன் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி இதை வந்து நியாயப்படுத்துகிறார். ஆனால் இந்த ஹதீஸை இப்னு சலாஹ் அவர்களும் நவவி அவர்களும் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்களும் இன்னும் பல பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இது பலவீனமானது, லா அசல லஹு, இது அடிப்படையே கிடையாது. ஹாதல் ஹதீஸு லா எஸ்ஸிஹு, சரியான ஹதீஸ் இல்லை. வலா யோரஃப், இது அறியப்படவே இல்லை அப்படின்னு சொல்லி நவவியில் இருந்து இப்னு ஹஜரில் இருந்து இப்னு சலாஹில் இருந்து இன்னும் பல பேர் நினைஞ்சிருக்கிறாங்க, இதை பலவீனப்படுத்தியிருக்கிறாங்க. அதையெல்லாம் இவர் வந்து அல்பானி எடுத்து போட்டு அவரே போடுறார். அவரே எடுத்து சொல்லிவிட்டு இவர்கள் பலவீனம் என்று சொல்லி இருந்தாலும் இந்த ஹைசம் என்பவர் வழியாக 3 பேர் அறிவித்திருக்கிறார்கள், 3 நல்ல அறிஞர்கள் இவரை ஒரு ஆசிரியராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அதனால் என் மனசு நிறைவடைகிறதுன்னு ஒரு காரணம் சொல்கிறாரே தவிர நம்பகமானவர் தான் ஒரு நற்சான்று கொடுத்த ஒரு ஆதாரத்தையும் அவர் காட்டலை, இவர் திருப்தி அடைகிறாராம் அப்படின்னு ஒரு காரணம் சொல்லிட்டு சொல்கிறார். ஆனால் இதில் விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த ஹைசம்னு ஒரு ஆள் வர்றார்ல, இந்த ஹதீஸ் அரபியில் பார்த்துருங்க, இதான் அவர் காட்டக்கூடிய ஹதீஸ். இதில் வந்து ஹைசம்னு ஒரு ஆள் காட்டுறார்ல, இந்த ஹைசம்னு மொட்டை அதில் வந்திருக்கிறத இவர் எப்படி விளங்கிட்டாருன்னு கேட்டால், ஹைசம் பின் இம்ரான், ஹைசம்னு நிறைய பேர் 10-15 பேர் இருக்கிறாங்க. அதில் இவர் யாராக இருக்கும்னு கருதுறாருன்னு கேட்டால், ஹைசம் இப்னு இம்ரான் என்பவர் தான் இவர் அப்படின்னு இவர் தப்பாக விளங்கி கொண்டு ஹைசம் இப்னு இம்ரானை பற்றி விமர்சனங்களை தான் என்ன செய்கிறாரு, எடுத்து காட்டுறாரு. ஆனால் இந்த ஹதீஸை இது தப்ரானியிலையும் இந்த ஹதீஸு வந்திருக்கிறது, தப்ரானியுடைய கபீர்லையும் வந்திருக்கிறது, தப்ரானியுடைய அவுசத்துங்கிற நூல்லையும் வந்திருக்கிறது. இந்த ரெண்டு நூல்லையும் என்ன வருதுன்னு கேட்டால், ஹைசம்னு மொட்டையாக வராமல் இதே ஹதீஸ் சேம் இதே ஹதீஸு ஹைசம்னு மட்டும் வராமல் எப்படி வருதுன்னு கேட்டால், அந்த அரபியில் பாருங்கள், அதசனா அல் ஹைசம் இப்னு அல்கமா பின் கைஸ் இப்னு சாலபா, எங்களுக்கு ஹைசமா அறிவித்தார் என்று சொல்லாமல் ஹைசமாண்டா யார் தெரியுமா, அல்கமாவுடைய மகன். அங்கே வெறுமனே ஹைசம்னு வருது இவர் காட்டக்கூடிய ஹதீஸில். அவர் யாராக இருக்கும்னா இம்ரானுடைய மகன் என்று இப்னு அல்பானியை விளங்கிக்கிட்டார். ஆனால் இதே ஹதீஸை வந்து தப்ரானி 2 இடத்துல கொண்டு வர்றாரு. ஒன்று கபீரில் கொண்டு வர்றாரு, இன்னொன்று ஔசத்தில் கொண்டு வர்றாரு. அந்த கபீர்லையும் ஔசத்துலையும் கொண்டு வரும்போது அந்த ஹைசம் யாருங்கிறத தப்ரானியை விளக்கிறார். ஹைசம் என்றால் யாருன்னு கேட்டால் இம்ரானுடைய மகன் கிடையாது, ஹைசம் பின் அல்கமா, அல்கமாவுடைய மகன் ஹைசம் என்று அந்த இதே ஹதீஸை சொல்லும் பொழுது தப்ரானியில் ஔசத்துலையும் அப்படி தான் வருகிறது, கபீர்லையும் அப்படி தான் வருகிறது, ஹைசம் பின் அல்கமாண்டு. அப்போ ஹைசம் பின் அல்கமா என்பவர் தான் அந்த 2 இடத்துலையும் வாப்பா பேரோட சொல்லப்படுறாங்க. அல்பானி எடுத்து காட்டுற ஹதீஸில் ஹைசம்னு மட்டும் வருது. அப்போ மூணை இணைச்சி என்ன முடிவுக்கு வரணும், இந்த ஹதீஸ் அறிவித்தவர் வந்து அல்கமாவுடைய மகன் ஹைசம் என்று தான் அவர் முடிவு செய்யணும். இந்த ஹதீஸெல்லாம் அவர் பார்வையில் படலை. அவர் என்ன செய்றார், ஹைசமை வைத்துக்கொண்டு இந்த ஹைசம் வந்து இம்ரானுடைய மகன் அப்படின்னு ஆள் மாறாட்டம் பண்ணி விளங்கி கொண்டு அந்த ஹைசமை பற்றி யாரும் குறை சொல்லலை அப்படின்னு சொல்லி ஒரு அந்த விமர்சனம் கூட ஒரு ஏற்கத்தக்கதாக இல்லை. குறை சொல்லாட்டி நல்லவர் ஆயிடுவாரா? அவர் நற்சான்று ஏதாவது கொடுத்துருக்கணும், அப்படி அவர் காட்ட முடியலை. அப்படி வச்சுக்கிட்டாலும் அந்த ஹைசமை பற்றி உள்ள விமர்சனத்தை போட்டுவிட்டு அதனால நான் மன நிறைவு அடைகிறேன். இவ்வளோ பேர் தப்புன்னு சொல்லியிருந்தாலும் நான் சரி காண்றேங்கிறார். நவவி சொல்லியிருந்தாலும் இப்னு ஹஜர் சொல்லியிருந்தாலும் இப்னு சலாஹ் சொல்லியிருந்தாலும் அவங்கெல்லாம் இது அறவே பலவீனமான ஹதீஸ் என்று சொல்லி இருந்தாலும் நான் வந்து மனநிறைவு அடைகிறேன்னு சொல்கிறார்ல, அவர் சொல்கிறக்கூடிய ஹைசமும் வேறு ஆள். இந்த ஹதீஸில் இப்போ தெளிவாக வந்துடுது, அல் ஹத்தசனா அல் ஹைசம் இப்னு அல்கமா பின் கைஸ் இப்னு சாலபா அப்படின்னு ஹைசமுடைய வாப்பா யாருன்னா அல்கமா தான் வருது. அப்போனா நம்ம ஹைசம் இப்னு அல்கமா என்பவரைத்தான் நம்ம தேடி பார்க்கணும். ஹைசம் இப்னு இம்ரானை போட்டு தேடக்கூடாது. அவர் இம்ரானை போட்டு தேடிக்கொண்டு செய்கிற அந்த அறிஞர்கள்லாம் அல்கமாவுடைய மகன் ஹைசம்னு விளங்கி அதை லைஃப்னு ஆக்கிட்டு போயிட்டாங்க. இந்த ஹைசம் இப்னு அல்கமா யாருன்னு கேட்டால் இவர் யாருமே இவருக்கு நற்சான்று கொடுக்கவே இல்லை, யாருன்னு அறியப்படாத ஒரு ஆள். இவருக்கு எந்த ஒரு ஹைசம் இப்னு அல்கமான்னு தேடி பார்த்தீங்கன்னா இவர் நம்பகமான ஆள், உறுதியான ஆள், அவரை ஏற்றுக்கிறலாம், அப்படியா இப்படியான்னு சொல்லக்கூடிய விமர்சனங்கள் கிடைக்குமான்னா இல்லை. அப்போ ஹைசம் இப்னு அல்கமா என்பவர் தான் இதில் வந்து அறிவிக்கக்கூடிய ஆளாக வந்திருக்கிறார். அவர் ஹைசம்னு முட்டையாக வர்றதை என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ஹைசம் இப்னு இம்ரான்னு விளங்குறார். ஏன் விளங்குறாருன்னு கேட்டால் ஹைசமுக்கு அடுத்த அறிவிப்பாளர் கைசுன்னு வர்றாரு. அதை வச்சுக்கிட்டு கைசு தேர்ந்து அறிவித்த ஹைசம் என்றால் இவராகத்தான் இருப்பார் என்று தப்பாக ஊகம் பண்ணி என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ஹைசம் இப்னு இம்ரான் என்று சொல்லிவிடுகிறார். ஆனால் இப்படி ஊகம் பண்ணி சொல்வதை விட தெளிவான வார்த்தையை கொண்டு இந்த ஹைசம் கைசு வழியாக அறிவிக்கிற ஹைசம் யார் என்று தபரானியுடைய கபீர் ஔசத்திங்கிற ரெண்டு நூல்லையும் வந்திருக்கும் பொழுது இதை வந்து அவர் காட்டுற ஹைசமும் அவர் தான். அது அவர் காட்டுறாருல கரீபுல் ஹதீஸில் வருதுல ஹைசம்டு, வெறுமன ஹைசம்னு வந்தாலும் மற்ற இரண்டு நூல்களில் ஹைசம் பின் அல்கமா என்று வந்திருக்கிறதுனால அல்பானி காட்டக்கூடிய ஹைசம் என்பவரும் அல்கமாவுடைய மகன் தான். அப்போ அல்கமாவுடைய மகன் ஹைசமுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது, எந்த ஒரு ப்ரூஃபும் கிடையாது. இந்த ஒரு ஆள் இடம்பெற்ற காரணத்தினால தான் இப்னு ஹஜர்லேருந்து இப்னு சலாஹிலிருந்து நவவியிலிருந்து அனைவரும் இதை பலவீனம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால இதில் பலவீனம் என்பதில் கடுகளவு சந்தேகம் கிடையாது. நாங்கள் இப்போ தபரானிலையும் ஔசத்துலையும் கபீர்லையும் காட்டக்கூடிய இந்த ஹதீஸை பாருங்கள். ஹைசம் பின் அல்கமான் வந்திருக்குதா? வந்திருக்குது. அதே ஹதீஸில் இன்னும் நல்லா பாருங்கள், இதே வாசகமே வரும். என்ன வாசகம்? எந்த ஹதீஸு அந்த அல்பானி காட்டுற ஹதீஸில் வருதோ அதே வாசகம் எப்படி வருதுன்னா, ராய்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாஜுனு ஃபி ஸலாத்தி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாவு குழைப்பது போல அவர் செய்வார்கள் என்று இப்னு உமர் சொன்னதாக இதே வாசகம்தான் தபரானியுடைய ஔசத்துலையும் வருகிறது, தபரானியுடைய கபீர்லையும் வருகிறது. அந்த ரெண்டுலையுமே ஹைசம்னு வர்றாரு. எந்த ஹைசம் வர்றாருன்னா ஹைசம் பின் அல்கமான்னு ஒரு ஆள் வர்றாரு.
அப்போ இவர் யாருன்னு அறியப்படாதவர். அப்படியானால் அல்பானி ஒரு ஹதீஸில் வெறும் ஹைசம்னு வருதுல, அவர் யாராக இருப்பார்? இதே ஹதீஸை தான் அறிவிக்கிறார், இதே ஆட்கள் வழியாகத்தான் அறிவிக்கிறார். அப்போ என்ன அவர் விளங்கி இருக்கணும் அல்பானி, இந்த ஹைசம் என்பவர் வந்து இம்ரானுடைய மகன் ஹைசம் கிடையாது, இந்த ஹதீஸை அறிவித்திருப்பவர் வந்து அல்கமாவுடைய மகன் தான் அப்படின்னு சொல்லி என்ன சிந்திச்சிருப்பாரேயானால் மற்ற அறிஞர்கள் எடுத்த முடிவைத்தான் அவர் எடுத்திருப்பார். அவர் ஆய்வு குறைவில் செஞ்சுட்டு மற்ற அறிஞர்கள்லாம் சரி ஆய்வு செய்யலைன்னு குற்றம் சுமத்துறார். அவர் ஒழுங்கு ஆய்வு செய்யாமல் அவர் மற்ற அறிஞர்கள் பலவீனப்படுத்தினாங்கல்ல, அதையெல்லாம் குறை சொல்கிறார். அதனால் மாவு குழைக்கிற மாதிரி உள்ள ஒரு ஹதீஸு அல்பானி சொல்வது போல் அது சரியான ஹதீஸ் கிடையவே கிடையாது. ஏன்னா ஹைசம் என்பவர் வந்து ஹைசம் பின் அல்கமா தான் வருகிறார். இவர் சொல்வது போல் ஹைசம் பின் ஆள் மாறாட்டம் பண்ணிக்கிட்டு வந்து அதை சரி பண்ண பார்க்குறாரு. அதான் அதில் உள்ள விஷயம்.